அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ நம்ம நாடார் மகாஜன சங்கம் ச. வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரியில் இருந்து நாட்டு நலப்பணி திட்ட சார்பாக அணி எண் 203, 225 இன்னைக்கு 7 நாள் சிறப்பு முகாமில் ஆறாவது நாள். இன்னைக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம எங்கே கூட்டி வந்திருக்கோம்னா, விவசாயம் பண்ணுற இடத்துல, விவசாய நிலத்துல தென்னை, வாழை மரம் அதை வந்து எப்படி நடவு பண்ணி விவசாயம் பண்ணுறாங்க, அதில் இருந்து ஈல்டு எடுத்து எப்படி லாபம் சம்பாதிக்கிறாங்க, தென் அதுக்கடுத்து வேலை ஆட்களோட கூலி எவ்வளவு, தென் உரத்தோட விலை என்ன, தென் அவங்களோட லாபம் நட்டம் கஷ்டம் நஷ்டம் என்ன அப்படிங்கிறத பற்றி. ஐயா, உங்கள் பேர் என்னதுங்கய்யா?
மாயாண்டி.
மாயாண்டி. உங்கள் பேருங்கய்யா?
செல்லம்.
செல்லம். உங்கள் ரெண்டு பேர்ட்டையும் இன்றைக்கி நம்ம கேட்க போகிறோம். ஏன் உங்கள் ரெண்டு பேரும் நம்ம ஸ்பெஷலாக செலக்ட் பண்ணியிருக்கோம்னா, தென் 1966இல் ஃபஸ்ட்டு பேஜில் நம்ம நாடார் மகாஜன சங்கத்தில் கல்லூரியில் வந்து என்னது ஃபஸ்ட்டு பேஜ் ஐயா தான், மாயாண்டி ஐயா தான் ஃபஸ்ட்டு பேஜ் பியூசி படிச்சிருக்காங்க 1966இல். அதனால தான் ஐயா வந்து நாங்களும் அது யதார்த்தமாக வந்தோம், அவரே வந்து சொல்லிட்டாங்க. அப்போ ஐயா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம், இந்த விவசாயத்தில் இருக்கக்கூடிய லாபங்கள், நட்டங்கள், தென் என்னென்ன உரங்கள்லாம் யூஸ் பண்ணுறாங்க, எப்படி அதை கல்டிவேட் பண்ணி தென் அந்த லாபத்தை ஈடு செய்கிறாங்க அப்படிங்கிறத பேசிக்கிடுவோம். ஐயா, நீங்கள் விவசாயத்தை பற்றி சொல்லுங்க ஐயா.
ஐயா, அனைவருக்கும் வணக்கம். நான் 1966இல் வெள்ளைச்சாமி நாடார் காலேஜில் முதல் இந்த செட்டு, எங்கள் செட்டு தான் முதல் செட்டு. அப்போ ப்ரீ யூனிவர்சிட்டி கிளாஸ்னு இருந்ததுங்க, பியூசின்னு சொல்கிறது. அதனால் நான் பியூசியில் அங்கே ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு வருஷம் முடிஞ்ச உடனே அடுத்த வருஷம் வந்து பிஎஸ்சி மேத்ஸும் பிஏ எக்கனாமிக்ஸ் ரெண்டே ரெண்டு கோர்ஸ் மட்டும்தான் டிகிரி கோர்ஸ் ஆரம்பித்தாங்க. அதனால் எங்களுக்கெல்லாம் அங்கே படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. நான் பக்கத்தில் இருக்கக்கூடிய மெதிரா காலேஜில் பிஎஸ்சி பாட்டனி சேர்ந்தேன். பாட்டனி முடிச்சுட்டு அப்புறம் சர்வீஸ் கமிஷன் எழுதி வேலைக்கு போயிட்டோம்யா. வேலைக்கு போனாக்கா கவர்மெண்ட் உத்தியோகம் தான், ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக தான் போட்டாங்க. அந்த வேலை பிடிக்காதனால மறுபடியும் எம்ஏ தமிழ் லிட்ரேச்சர் யூனிவர்சிட்டியில் ஜாயின் பண்ணி அது எம்ஏ முடிச்சேங்கய்யா. எம்ஏ முடிச்சுட்டு திரும்ப வந்து சர்வீஸ் கமிஷன் எழுதி ஆடிட்டராக, டெம்பிள் ஆடிட், இந்து சமய அறநிலைத்துறையில் உதவி தணிக்கை அதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கேன். இப்போ நான் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வாழையும் தென்னையும் போடுறேன். இப்போ இந்த வாழையில் என்ன மாதிரி விவசாயம் பண்ணலாம் அப்படின்னாக்க, வாழையில் ஒட்டு ரகம் இருக்குது, ரஸ்தாளி இருக்குது, கற்பூரவள்ளி இருக்குது, செவ்வாழை இருக்குது, முந்தன் இருக்குது. இப்படி பல வெரைட்டி இருந்தால் கூட நாங்கள் இந்த பக்கத்தில் ஏரியாவில் நாங்கள் போடுறது பெரும்பாலும் ஒட்டு வாழை தான் போடுறாங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் பேர் கற்பூரவள்ளியும் ரஸ்தாளியும் போடுறோம். சரி, இந்த வாழை எப்படி நம்ம உருவாக்குறோம் அப்படின்னீங்கனாக்க, வாழை கன்றுகளை நல்லா எடுத்து அதை வந்து பூச்சி அரிக்காத கன்றுகளை எடுத்து அதை வந்து ஒரு இதில் மருந்தில் நனைச்சு ஒரு நாள் வச்சிருந்து அடுத்த நாள் தான் நாங்கள் அந்த கண்டுவே பதியம் போடுவோம். அப்படி போட்டு அந்த கண்டு வளர ஆரம்பிச்சிருச்சுனாக்க ஒரு 3 மாதத்துல இருந்து 3வது மாதம் முதல் உரம் கொடுக்கணும். அப்போ அதுக்கு பேர் அடி உரம்னு பேர். டிஏபி இந்த மாதிரி அடி உரம் கொடுப்போம். 3வது மாதம், 5வது மாதம், 7வது மாதம் ஆக 3 தடவை ஒரு வாழைக்கு நாங்கள் உரம் கொடுக்க வேண்டியிருக்கு. இந்த உரம் எப்படி கொடுக்குறோம்னு கேட்டிங்கனாக்க, சிற்ப இயற்கை உரங்களும் வந்திருக்குது. ரசாயன உரங்கள் தான் நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இயற்கை உரத்துக்கு மாறிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அந்த ரசாயன உரங்கள் வந்து அரசாங்கம் வந்து எங்களுக்கு வந்து பயிர்க்கடன் கொடுக்குறாங்க. அந்த ஒரு ஏக்கருக்கு வந்து 85,000 ரூபா வாழைக்கு தர்றாங்க. அந்த 85,000த்தில் கிட்டத்தட்ட 10,000 ரூபாய்க்கு அவங்க எங்களுக்கு உரமாகவே கொடுத்துருவாங்க. அவங்க நமக்கு என்ன உரம் வேணுமோ அந்த உரத்தை பயிர்க்கடன் மூலமாக வாங்கிக்கலாம். அதை வாங்கி நம்ம வந்து பயன்படுத்திக்கலாங்க. சரி, இப்போ எங்களுக்கு என்ன முக்கியமான பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னாக்க, விவசாய வேலைகளுக்கு ஆட்கள் கிடைக்கல. என்னதான் எந்திரங்கள் வந்தாலும் கூட ஆட்கள் இல்லாமல் விவசாய வேலைகள் நடக்க முடியாது. நீங்கள் ஒரு சில வேலைகளை மட்டும் வேணுமா எந்திரத்தை பயன்படுத்திக்கலாம். உதாரணமாக இப்போ உழுகிறதுக்கு எந்திரங்கள் இருக்குது, பரும்படிக்கிறதுக்கு எந்திரம் வரல. நாங்கள் அதை வந்து அந்த உழவுற வச்சு வச்சு தான், மாடுகளை வச்சு தான் நாங்கள் பரம்படிக்கிறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளுக்கு வந்து எந்திரங்கள் இல்லாத வேலைகளுக்கு, அதாவது எந்திரங்கள் செல்ல முடியாத இடங்களுக்கும் இயந்திரங்கள் பயன்படுத்த முடியாத இடங்களுக்கும் நாங்கள் வந்து ஆட்களை வச்சு தான் வேலை செய்கிறோம். ஆனால் விவசாய வேலைக்கு இப்போ ஆட்கள் கிடைப்பது ரொம்ப அரிதாக இருக்குது. விளைகின்ற நிலைகள் பூராமே விளைநிலங்களாக பிளாட்டுகளாக ஆகிட்டு மாறிட்டு வருது. இன்னும் கொஞ்ச நாள் ஒரு 10 வருஷம் போனாக்க தமிழ்நாட்டில் விவசாயம் பண்ணுறதுக்கு இடங்களே இல்லாமல் போனாலும் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, பல பேர் விவசாயம் நிலம் வச்சிருக்கவங்க எல்லாருமே விவசாயம் வந்து ஒரு லாபகரமான தொழிலாக இல்லாததுனால எல்லாருமே விவசாயத்தை விட்டு அந்த இதை நிலத்தை விற்றுவிட்டு அதில் வரக்கூடிய காசை பேங்க்கில் போட்டுட்டு அந்த காசை வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. இதுக்கு என்ன காரணம்? ஏன் விவசாயம் வந்து தொழில் வந்து லாபகரமாக இல்லை? அரசாங்கம் எவ்வளவோ உதவி பண்ணுது, மானியத்தில் உரம் கொடுக்குது, மானியத்தில் உபகரணம் கொடுக்குது, பயிர்க்கடன் வட்டியில்லா கடன் கொடுக்குது. இப்படி எவ்வளவு செஞ்சாலும் கூட ஏன் அது விவசாயம் வந்து லாபகரமாக இல்லை? அதுக்கு முக்கியமான காரணம் இந்த 100 நாள் வேலை திட்டம் தான். மகாத்மா காந்தியினுடைய பெயரில் வச்சுக்கிட்டு உழைக்காமலே அவங்களுக்கு ஊதியம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்குது. எல்லா அரசியல் கட்சிகளும் ஓட்டுக்காகவே இந்த 100 நாள் வேலை திட்டத்தை நிறுத்தாம மேலும் மேலும் அதை விரிவாக்கம் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. இதனால என்னன்னு கேட்டிங்கன்னா, விவசாய வேலைகளுக்கு ஆட்கள் கிடைக்கல. இனிமேல் வந்து விவசாய வேலை செய்கிறதுக்கு எந்த ஆட்களும் முன் வர மாட்டாங்க. காரணம், இங்கே உழைக்க வேண்டியிருக்குது. 100 நாள் வேலையில் சோம்பேறித்தனமாக்கி மக்களை உட்கார வச்சுக்கிட்டே வேலை கொடுக்குறாங்க. இதனால் அவங்களுக்கு சம்பளமும் ஈஸியாக கிடைச்சி போகுது, ரேஷனில் அரிசிகளும் இலவசமாக கிடைச்சி போகுது. அப்புறம் உழைக்கிறோம்ன்ற எண்ணம் எப்படி வரும்? நம்ம உற்பத்தியை பெருக்கினாத்தான் நம்ம நாடு முன்னேறணும். ஆனால் அந்த உற்பத்தியே அடிப்படையே ஒரு தகர்க்கிற மாதிரி வேலை செய்யாமலே இருந்து பழக்கப்படுத்திட்டோம்னா நாம் வந்து என்றைக்குமே அதில் முன்னேறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. எல்லாருமே வந்து அந்த ஓட்டத்தை முக்கியமாக நினைக்கிறாங்க. ஏன்னா 100 நாள் வேலையை நிறுத்திட்டாக்க யாருமே அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இதை கருத்தில் வச்சுக்கிட்டு அவங்க எல்லாருமே இந்த 100 நாள் வேலை திட்டத்தை ஆதரிக்கிறாங்க. இன்னமும் பாருங்கள், இப்போ கொடுக்கறது மட்டும் இல்லைங்க, 200 ரூபாயிலேருந்து 300 ரூபா ஆக்கணும். ஏதோ அவங்க உழைச்சி ரொம்ப இது பண்ணுறது மாதிரி ரொம்ப இது பண்ணுறாங்க. இதுக்கு ஒரு சொல்யூஷன் என்ன அப்படின்னாக்க, கேரளாவில் செய்கிறது மாதிரி விவசாயிகள் 50%, அரசாங்கம் 50% கொடுத்தாக்க இந்த விவசாயத்தை வந்து நம்ம காப்பாற்றுறதுக்கு வழி இருக்குங்க. ஆனால் அதை அரசாங்கம் எந்த இதை பற்றி பல இடங்கள்லையும் பேசியாச்சு. மாவட்ட ஆட்சித்தலைவருடைய விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் இதை பற்றி விரிவாகவே பேசியாச்சுங்க. அவங்க எல்லாருமே ஒத்துக்கிறாங்க, என்ன நடக்குது, மக்கள் வந்து சோம்பேறித்தனம் ஆக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத எல்லாரும் ஒத்துக்கிட்டா கூட யாரும் இதை களையிறதுக்கு, இந்த குறைபாடை சரி செய்கிறதுக்கு முன் வரலைங்க. இப்படி இருக்கிற நிலையினால தான் விவசாயம் வந்து லாபகரமான தொழிலாக இல்லை. நம்ம வந்து என்னதான் நீங்கள் உற்பத்தி வேறு வேறு பண்ணினாலும் கூட நெல் வந்து உற்பத்தி ஆனாதான் நம்ம சாப்பிட முடியும். ஆக நெல்லை விளைவிக்கிறதுக்கு விவசாயிக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேனே, இங்கே பாருங்கள், நாங்கள் தரிசாக தான் போட்டிருக்கோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு 3 மாதத்துக்கு கால்வாயில் தண்ணி வேணும். 3 மாதத்துக்கு இருந்தால் தான் நாங்கள் வந்து விவசாயம் பண்ண முடியும். அந்த கால்வாய் வந்து 9 மாதம் வறண்ட கால்வாயாக தான் இருக்குது. 3 மாதம் தான் தண்ணி வரும். அந்த தண்ணி வர்றதுமே குறிப்பிட்ட காலத்தில் வர்றதில்லை. அப்படி இயற்கையுடைய பேரழிவுனாலையும் இயற்கையினுடைய ஒத்துழைப்பு இல்லாதனாலையும் விவசாயம் ரொம்ப பாதிச்சுக்கிட்டு இருக்குங்கய்யா. இதுதான் இப்போது உள்ள நிலைங்க. போதுமா?
சூப்பருங்கய்யா. ஐயா விவசாயத்தை பற்றியும் விவசாயத்தில் இருக்கக்கூடிய என்னது அந்த நட்டத்தை பற்றியும் லாபத்தை பற்றியும் மக்கள் ஏன் வேலைக்கு வர மாட்றாங்க, அதோட காரணத்தை பற்றியும் நமக்கு அழகாக எடுத்து விவரமாக சொல்லிட்டாங்க. நம்ம காலேஜ் சார்பாக ஐயாவுக்கு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்கய்யா. சரி, thanks ஐயா.